அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த ஆண்கள் அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்க வாழ்க்கை துணையை எப்படி நடத்துகிறாங்க, அவங்க திருமண வாழ்க்கையில் திருமணத்துக்கு முன்பு காதலில் எப்படி இருந்திருப்பாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி கன்னி ராசியில் பிறந்தவங்க அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்படி இருக்கிறாங்க ஆண்கள். பொதுவாகவே கன்னி ராசி கன்னி ராசினா வந்து காதல் ஈஸியாக வந்துடும். ஒரு பாட்டு கூட இருக்கும், கன்னி ராசியில் உள்ளவன் தான் காதல் வலையில் வல்லவன் தான் சொல்லிட்டு. அந்த மாதிரி கன்னி ராசியில் பிறந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பொதுவாக ஏன்னா கன்னி ராசிக்காரன் நிறைய கூட்டு கூட்டமாக பொண் பொண்ணுங்களாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய கன்னி ராசிக்காரங்க தனியாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க. சொல்கிறது என்னன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு கன்னி ராசி ஆறாவது ராசி, புதனுடைய ராசி, பெண் ராசி, புதன் உச்சமடைகிற ஒரு ராசி, சுக்கிரன் நீச்சமடைகிற ராசி. ஆக்சுவலாக கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய காதல் வரலாம், நிறைய பேரை சந்திக்கலாம், நிறைய வ துணைகள் கூட கிடைக்கலாம். ஆனால் எதுலேயுமே வந்து திருப்தி அடையவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு முழு முழு மனதோட ஒரு மனப்பூர்வமாக ஒரு அன்பு, மனப்பூர்வமான ஒரு காதலோடு அவங்க வாழ்க்கையை வந்து அவங்க கடந்து செல்றதில்ல. அபூர்வமாக வந்து ஒன்று ரெண்டு பேருக்கு அபூர்வமாக கிடச்சிடும். ஆனால் வந்து ஒரு நூறு சதவீதத்தில் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கும் மேலே ஒரு முழுமையான அன்போடு கலந்த ஒரு உறவு கிடைக்காம கடமைக்காக ஒரு உறவை வந்து கடந்து செல்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, கன்னி ராசியில் பிறக்கும் பொழுது அந்த வீட்டில் தான் சுக்கிரன் நீச்சம் அடைகிறாரு. அப்போ அந்த ராசிக்கே ஒரு சின்ன சாபம், அப்படி இல்லைன்னா ஒரு மைனஸ் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். புத்தியில் வந்து பயங்கரமான புத்தி வந்து புத பகவான், அந்த புத்தியுடைய ராசி கன்னி. இவங்களுடைய மனோ இயல்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஆண் கன்னி ராசியில் பிறந்துட்டா ஒரு பெண் போல தான் அவங்க தெரிவாங்க. அப்படின்னா ஒரு ரொம்ப போல்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்த உடனே அப்படி இப்படிலாம் பண்ணவே பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய அந்த ஒரு பொறுமையாக இருக்கிறது, சைலண்ட்டாக இருக்கிறது, அப்படி இல்லைன்னா உருகி பேசுறது, எப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கன்னியில் பிறக்கக்கூடிய ஆண்கள் ஒரு பெண்ணை விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்க இறங்கி போகிறாங்க, இல்லை கிறங்கி போகிறாங்க, அப்படி தான் வந்து அவங்க உறவை தேடுறாங்க அப்படிங்கிறதே முதல் பாயிண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய எமோஷன்ஸை எப்படி வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னா, பேசிக்காகவே இந்த கன்னிராசிக்காரங்க பயங்கர இன்டெலிஜென்ட்டாக தான் இருப்பாங்க. புத்தி அதிகம், ஷார்ப்பாக வந்து அவங்க எல்லாத்தையுமே புரிஞ்சுக்குவாங்க. ஒரு க்ளோஸ்னஸ் வேணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது ஒவ்வொன்றுத்தையும் ஆழமாக தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. ஒருத்தர் மேலே வந்து பாசமாக இருக்கிறது, அவங்களுடைய பார்த்தோன்னே அவங்கள பிடிக்குது, இல்லைன்னா புதன் வந்து புத்திசாலியாக இருக்கிறதால அவங்களுடைய மைண்டு வந்து அறிவு வைஸ் அவங்களுக்கு அந்த பெண் நான் நினைக்கிறதெல்லாம் நீயும் நினைக்கிறியா, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேசான்ற மாதிரி நான் நினைக்கிறதெல்லாம் நீ நினைக்கிறியா, எனக்கு தோன்றதெல்லாம் உனக்கு தோணுதா, அப்பப்பெல்லாம் சொல்லுவாங்க. நான் இப்போ தான் நினச்சேன் நீ கரெக்டாக சொல்கிற அப்படின்ற மாதிரி, இப்போ தான் இதை பற்றி நான் யோசிச்சுட்டு இருந்தேன் நீயும் கரெக்டாக யோசிக்கிற அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் ஒரே மாதிரி யோசிக்கிறது அறிவில் வருதா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். காதல், அவங்க பா பார்த்துக்கிற விதம், அழகு, அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த விஷயத்துல தான் இருக்கும். அறிவு அடிப்படையில், அதாவது கண்ணுலே பேசிக்கிறோம், பார்த்தே நாங்கள் பேசிப்போம், என் கண்ணால் பார்த்து ஒரு சிக்னல் கொடுத்தா அது என்னன்னு என் பார்ட்னருக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் கன்னிராசி. பார்வையிலே ஆக்ஷன்லேயே பேசிப்பாங்க. அந்த மாதிரி ராசியின் அமைப்பு தான் கன்னி ராசியில் பிறக்கவங்களுடைய காதல் குண வெளிப்பாடு இந்த மாதிரி தான் இருக்கும். பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக சில பேர்லாம் வந்து பஸ் ஸ்டாப்பில் நாள் கணக்காக நிற்கிறது, சைட் அடிக்கிறது, இல்லைன்னா வந்து தொடர்ந்து ஒருத்தரை ஏதாவது ஒரு வகையில் அவங்களுடைய ப்ரெசன்ஸை காமிச்சிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து திருமணத்துக்கு முன்னாடி ஒரு டைம் அவங்க வந்து கமிட் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப பாசமாக அவங்கள பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும், அவங்கள பற்றி ஃபுல்லாமே தெரிஞ்சுக்கணும், அவங்க ஃபேமிலி பற்றி ஃபுல்லாமே தெரிஞ்சுக்கணும், என்னை பற்றி சொல்லணும், என் ஃபேமிலி பற்றி சொல்லணும், வெளியே கூப்பிட்டு போகணும், அதை காமிக்கணும், இதை காமிக்கணும், அப்படி போகணும், இப்படி போகணும், நிறைய ஆர்வங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆர்வங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். திருமணத்துக்கு பிறகு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கன்னிக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் வந்து லாக் பண்ணிடும். ஸோ அந்த கமிட்மெண்ட்டில் லாக் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு கண்டிஷன்ஸை அவங்களே வந்து க்ரியேட் பண்ணிப்பாங்க. அந்த கண்டிஷன்ஸை அவங்க பார்ட்னர்ஸ்குள்ளே அவங்களே கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. அதாவது லாக் பண்ணி வைக்கிற மாதிரி. அது எல்லா பார்ட்னருக்கும் ஒத்து போகுமா அப்படின்னு கேட்டால் ஒத்து போகாது. அவங்க வந்து எங்கே மைனஸாக இருக்காங்க, எங்கே வந்து அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னும் பொழுது அந்த கண்டிஷன்ஸ் தான். இது வந்து என்னுடைய கண்டிஷன். ஆனால் அதை வந்து அவங்க வெளியே சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அது ஆறாவது ராசி காலச்சக்கரத்தில். அப்படி இருக்கும் பொழுது ஒரு எதிராளியை அழிக்கும்போது, ஒரு போருக்கு போகும்போது நான் இப்படி தான் கண் விடுவேன், இப்படி தான் நான் உனக்கு அம்பு விடுவேன், நீ வந்தால் நான் சண்டை போட்டு இங்கே குழி தோண்டி வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லி யாருன்னா ஜெயிப்பாங்களா? ஜெயிக்கவே மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. ஸோ போர்க்கலைகள்னால் என்ன? எதிராளிகளின் பலகீனம் நம்மளுடைய பலம், அப்போ தான் வந்து வெற்றி. அப்படி இருக்கும் பொழுது அந்த கன்னி ராசிக்கு அந்த விஷயம் தெரியும். அதே மாதிரி தான் வாழ்க்கை துணையும் அவங்களுடைய வாழ்க்கை துணையை அவங்களுடைய வலையில மூடி வைக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ அதை எப்படி பயன்படுத்தலாம், அதை எப்படி நம்ம தந்து தாந்திரிகமாக பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயத்த இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இது வந்து இவங்களுடைய புத்தி, இவங்களுடைய அறிவு, எதையும் வந்து அப்படியே கண்டுபிடிச்சிடுவாங்க. பார்த்துக்கிட்டே அது எப்படி அப்படின்றத கண்டுபிடிச்சிடுவாங்க. இவங்க செய்கிறதெல்லாம் வந்து இவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க பார்ட்னரை பற்றி எல்லா விஷயத்துலையுமே ஷார்ப்பாக இருப்பாங்க. கன்னிராசியில் பிறக்கக்கூடிய ஆண்கள் அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட ஆரம்ப காலத்தில் அன்பு, காதல், நெருக்கம், அதுக்கப்புறம் அவங்களுடைய எமோஷனை வந்து எதிர்பார்ப்பாங்க. அவங்கள பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும், ஒன்றோட ஒன்று சேரணும், எல்லாமே வந்து ஒரு கூட்டத்தில் ஒரு சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்குன்னு ஒரு வரைமுறையை எடுத்துகிட்டு வந்துட்டு அதிலிருந்து ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பூரணமான ஒரு எண்ணங்களோட அவங்களுக்கு எப்போ முழுமையாக ஒரு நம்பிக்கை வருதோ அப்போ தான் அவங்களுக்கு பூரணமான மகிழ்ச்சி கிடைக்குது. அப்போ தான் அவங்களுக்கு ஈடுபாடுமே வருது. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு கமிட்டடாக அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுதும் இப்படி தான் நான் அப்படிங்கிறத ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுருப்பாங்க. நீ இதில் இப்படி, நீ அதில் அப்படி, அதில் நீ இப்படி இருப்ப, இதில் நீ இப்படி நடந்துப்ப, இல்லை இப்படி தான் பேசுவ, இப்படி தான் பழகுவ, இப்படி தான் தருவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. அது எல்லாத்துலேயுமே டிக்கு டிக்கு அப்படின்னு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அவங்கள. அவங்களுடைய வாழ்க்கை வந்து சூப்பராகவே இருக்கும். அது வரைக்கும் அவங்களுக்கு ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கும். ஸோ ஆ ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற மாதிரி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ கன்னிராசியில் பிறக்கக்கூடிய ஆண்கள் புத்தி அளவில் எப்பயுமே அவங்களுடைய துணைக்கிட்ட ஒரு பார்வை நல்ல பார்வையாகவும் அன்பாகவும் ஒரு நல்ல குணத்தோடு இருந்தாலுமே கூட உள் மனசில் ஆழ் மனசில் ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்கள ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அது இந்த ராசியின் தன்மை தாங்க. மற்றபடி கன்னிராசி ஆண்கள் அவங்களுடைய வாழ்க்கை துணையை சிறப்பாகவே பார்த்துப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பதிவு கன்னிராசி ஆண்களை திருமணம் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி ஆண்கள் பெண்கள் இல்லை இந்த பதிவை பார்க்குற யாராக இருந்தாலுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.